ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவாடை வச்சு ஒரு கருவாட்டு சம்பல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கருவாடாக எடுத்துக்கிட்டேன். நல்லா கருவாடை கை பொறுக்கிற சூடு அளவு இருக்கிற வெது வெதுப்பான தண்ணியில் மஞ்சள் தூள் சேர்த்து கழுவி எடுத்துக்கிடுவோம். மணல் பொடி பொடி மணலாக இருக்குங்க, அதனால் நல்லா ஒரு 5-6 தடவை நல்லா வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு பாட்டில்லாம் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 மந்த்து கூட கெட்டே போகாதுங்க. குழம்பு வைக்க சோம்பேறித்தனமாக இருக்கிற டயத்தில் சுடு சாப்பாட்டில் இதையும் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கருவாடை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிடுங்க, ஸ்மெல் இல்லாத மாதிரி. பாருங்கள், நல்லா அது மாதிரி புழிஞ்சு வச்சுட்டேன் நான். இப்போ நம்ம இதுக்கு ஒரு 7லேருந்து 8 சின்ன வெங்காயம், 6 பல்லு பூடு, ஒரு அரை முடி தேங்காய் அளவு தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா நான் கருவாடு 50 கிராம் தான் எடுத்திருக்கேன். 50 கிராமுக்கு இது போதும். இது மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே பொடிசாக. அப்போ தான் வறுபடுறப்ப நல்லா மொறுமொறுன்னு வறுபடும். காரத்துக்காக ஒரு 7லேருந்து 8 வத்தல் சேர்த்துக்கலாம். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க, உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. நம்ம கருவாடை சேர்த்து நல்லா வறுக்க போகிறோம். கொஞ்சமாக உப்பும் மிளகாய் தூள் சேர்க்கும்போது நல்லா மொறுமொறுன்னு வறுபடும். கொஞ்சமாக மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம ஏற்கனவே வத்தல் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு வறுபடணும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நாம் வத்தலை போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. போட்டதுமே நல்லா உப்பி வரப்பயே எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடியும் இதோடு சேர்த்துக்கலாம். இது நல்லா மொறுமொறுன்னு வறுபடணும்.
எண்ணெய் நான் முத முத அந்த கருவாட்டில் ஊற்றினேன் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தான் நான் இப்போ வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணுறேன். வேறு எண்ணெய் ஊற்றவே வேண்டாம், இதுவே போதும். பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா அது கலர் மாதிரி இப்படி சிவப்பு கலரில் வரணும். அதுக்காக கருவை விட்டுறக்கூடாது. கலர் நல்லா சிவப்பாக நல்லா மொறுமொறுன்னு வர நம்மளை பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இது நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நான் ஒரு 3 கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்க்கும் போது இது நல்லா மணமாக இருக்கும். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயுமே நம்ம இதோடு சேர்த்து நல்லா வறுக்க போகிறோங்க. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வருங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ஆறணும் நல்லா, ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருக்குது. அந்த கையில் நம்ம எடுத்து இப்படி நொறுக்கும் போதே நொறுங்கும். அதாங்க பதம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நம்ம கருவாட்டுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கோம். அப்போ அந்த உப்பு பத்தாது நம்மளுக்கு. அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டா அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் எங்கேயா வெளியூர் போகிறீங்களா கூட வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். கெட்டே போகாது. 1 மந்த் வரைக்கும் நல்லா வச்சு சாப்பிட்லாங்க. அது கப்பையெல்லாம் அவிச்சு இதோட வச்சு சாப்பிடும்போது அப்பா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க. பார்க்கவே எச்சி விடுங்க. அந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கலரையும். அவ்வளோதாங்க, சூப்பரான கருவாட்டு சம்பல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல்.